சோதரம். நம்பிக்கையோடிதோ பக்தரே உணருவீர், வந்து சேரும் இயேசுவுக்கே என்றும் துதி சோத்திரம், என்றும் துதி சோத்திரம். நம்பிக்கையோடிதோ அடையாளங்கள் காண்கிறதே, ஆத்மநேசர் வருகின்றார், அழியா நித்திய ரட்சிப்பையே அன்பாயவர் நல்குவார், அன்பாயவர் நல்குவார். அடையாளங்கள் காண்கிறதே, ஆத்மநேசர் வருகின்றார், அழியா நித்திய ரட்சிப்பையே அன்பாயவர் நல்குவார், அன்பாயவர் நல்குவார். லட்சத்தில் சுந்தரன் மகிமையின் சொரூபனே, இமை பொழுதில் நம்மை மறுரூபமாக்கிடுவாம். லட்சத்தில் சுந்தரர் மகிமையின் சொரூபனே, இமை பொழுதில் நம்மை மறுரூபமாக்கிடுவாம். நம்பிக்கையோடிதோ ராஜனேசு வருகின்றாரே, நீ ஆயத்தந்தானா நாள்தோறும் நீ அவரில் சாட்சியாகின்றாயா, சாட்சியாகின்றாயா. ராஜனேசு வருகின்றாரே, நீ ஆயத்தந்தானாம் நாள்தோறும் நீ அவரில் சாட்சியாகின்றாயாம், சாட்சியாகின்றாயாம். அன்பின் சகோதரனே, உனக்கு வேண்டி அவர் சகித்த கஷ்டங்களில் பங்கு என்று நீ சுமக்கின்றாயாம், நீ சுமக்கின்றாயாம். அன்பின் சகோதரனே, உனக்கு வேண்டி அவர் சகித்த கஷ்டங்களில் பங்கு என்று நீ சுமக்கின்றாயாம். நம்பிக்கையோடிதோ பக்தரே உணருவீர், வந்து சேரும் இயேசுவுக்கே என்றும் துதி சோத்திரம், என்றும் துதி சோத்திரம். நம்பிக்கையோடிதோ என்னை உண்டோ உன் விளக்கில் நீ ஆயத்தந்தானம் என்று மாற நீதி வஸ்திர நீ அணிந்ததுண்டாம், நீ அணிந்ததுண்டாம். என்னை உண்டோ உன் விளக்கில் நீ ஆயத்தந்தானம் என்று மாற நீதி வஸ்திர நீ அணிந்ததுண்டாம், நீ அணிந்ததுண்டாம். அன்பதினாலமும் நீலமதின் வீதியும் தியாகமும் சம்பூரணமும் நீ சிந்தித்ததுண்டாம், நீ சிந்தித்ததுண்டாம். அன்பதினாலமும் நீலமதின் வீதியும் தியாகமும் சம்பூரணமும் நீ சிந்தித்ததுண்டாம், நீ சிந்தித்ததுண்டாம்.
நம்பிக்கையோடிதோ பக்தரே உணருவீர், வந்து சேரும் இயேசுவுக்கே என்றும் துதி சோத்திரம், என்றும் துதி சோத்திரம். நம்பிக்கையோடிதோ பாரெல்லாரும் பாடிடாத பாட்டு நாம பாடுவோம், பாரெல்லாரும் சூடிடாத வாடாமூடி சூடுவோம், வாடாமூடி சூடுவோம். பாரெல்லாரும் பாடிடாத பாட்டு நாம பாடுவோம், பாரெல்லாரும் சூடிடாத வாடாமூடி சூடுவோம், வாடாமூடி சூடுவோம். ஜீவனிநாதற்காய் தியாகம் சகித்தவர் ஜீவநாதரேசுவோடு சியோ நகர் வாழ்வார், சியோ நகர் வாழ்வார். ஜீவனிநாதற்காய் தியாகம் சகித்தவர் ஜீவநாதரேசுவோடு சியோ நகர் வாழ்வார், சியோ நகர் வாழ்வார். நம்பிக்கையோடிதோ பக்தரே உணருவீர், வந்து சேரும் இயேசுவுக்கே என்றும் துதி சோத்திரம், என்றும் துதி சோத்திரம். நம்பிக்கையோடிதோ. ஆமென். அல்லேலூயா.